இந்தியாவை சேர்ந்த ஒரு பொண்ணு, இவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து, நாற்பத்தாறு வயது மதிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. இவங்க அமெரிக்காவுக்கு டூரிஸ்ட் மாதிரி ஒரு கேங்கா போயிருக்காங்க. இந்த டைம்ல அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட், அதாவது டார்கெட்னு சொல்லி ஒரு மிகவும் பிரபலமான ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போய் இவங்க தனியா பர்ச்சேசிங் பண்ண போயிருக்காங்க. மத்தவங்க எல்லாம் வந்து வேற போயிருக்காங்க. இவங்க மட்டும் வந்து அங்க போயிருக்காங்க. போயிட்டு ஒரு ஏழு மணி நேரமா இவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே ஏழு மணி நேரங்கும்போது ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஒருத்தங்களால எப்படி தனியா வந்து, இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்கோம், ஃபேமிலியோட போயிருக்கோம்னு சொன்னா ஏழு மணி நேரங்கிறது கூட பரவாயில்ல, ஓகே, அப்படி கூட டயர்ட் ஆயிருவோம் நம்ம. ஆனாலும் நம்ம ஏழு மணி நேரங்கிறது வந்து மேபி ஃபேமிலியா இருக்கிறதுனால பண்ணிருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஆனா இந்த லேடி தனி ஆளா போய் ஏழு மணி நேரம் பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. இதை கேட்கும் போதே எல்லாருக்குமே ஒரு டவுட் வருது. இந்த டைம்ல இவங்க ஒரு ட்ராலி ஃபுல்லா திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு பில் பே பண்ணாம அந்த எக்ஸிட் வழியா வந்து வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்தோடனே அங்க இருக்கக்கூடிய காவலாளி, அதாவது வாட்ச்மேன் வந்து ஓடி வந்து அவங்கள கூட்டு போயிங்கன்னா பில் பே பண்ணல அப்படின்ட்டு. உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதனால நான் வந்து வெளியே வந்தேன் அப்படின்ட்டு. இவங்க அப்படி சொல்லியிருந்தாலும் ஏன் ட்ராலியை உள்ள விட்டு வந்திருக்கலாமே, ஏன் ட்ராலி தள்ளிட்டு வந்தாங்க? இவங்க அந்த சூப்பர் மார்க்கெட்ல இருக்கவங்க உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த அமெரிக்க போலீஸ் வந்து உடனே வருது. வந்து இவங்களை ஒரு தனி ரூம்ல வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இவங்க இந்திய பெண்ணுங்கிறது தெரிய வருது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு, அதனால தான் வெளியே வந்தேன். என்னால எப்படி தனியா வந்து இவ்வளோ பொருட்களை திருடிட்டு போக முடியும்? ஒருவேளை நான் திருடிருந்தா கூட கொஞ்சம் பொருட்களை ஹேண்ட்பேக்ல போட்டு திருடிட்டு போயிருக்கலாம். இவ்வளோ பொருட்களை எடுத்து நான் எப்படி என்னால போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அதுவும் வந்து யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் சில தேறிய பெண்கள் அப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இங்க நம்ம இருக்கிறதும் வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரில தான் நம்ம இருக்கோம். எந்த ஒரு ஃபாரின் கண்ட்ரிலையுமே பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது பனிஷ்மெண்ட் வந்து ஹெவியா இருக்கு. அது மாதிரி தான் இருக்கணும். இங்க வந்து திருட்டுங்கிறது வந்து ஒரு பெரிய கேஸு. இவங்க திருடிட்டாங்க அப்படிங்கிறத வந்து முடிவே பண்ணிட்டாங்க. ஏன்னா பில் பே பண்ணாம வெளியே வந்துட்டா அது வந்து கண்டிப்பா திருட்டுமா தான். இவங்க ட்ராலியை உள்ள வந்துட்டு வச்சுட்டு கூட வந்து அவங்க ஃபோன் வந்து வெளியே பேசிட்டு கூட போயிருக்கலாம் ரெண்டாவது. ஆனா இவங்க வெளியே ட்ராலியை எடுத்துட்டு வந்ததுனால இங்க இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்ல, ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா, ஆஹ் நீங்க வந்து பில் பே பண்ணாம மேபி சில பேர் வந்து அவங்க ஹேண்ட்பேக்ல தூக்கி போட்டுட்டு வரலாம், திங்ஸ் ஏதாச்சும் திருடிட்டு வரலாம். ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா நீங்க அது வந்து நம்ம எக்ஸிட் வழியா வரும்போது அந்த எக்ஸிட் வழியில பாத்தீங்கன்னா ஆஹ் பே பண்றதுக்காக நிறைய இடங்கள் இருக்கும். இங்க வந்து நம்மளே பே பண்ணிக்கலாம். அதாவது நம்மளுடைய கார்ட்ஸ் கார்டை வச்சு நம்மளே பே பண்ணிக்கலாம். இல்ல அங்க இருக்கக்கூடிய ஹெல்ப் மூலமா நம்ம நம்ம ஊர்ல கடைகள்ல பே பண்ற மாதிரி பண்ணிக்கலாம். இல்ல நம்மளே வந்து ஸ்கேன் பண்ணி பே பண்ணிட்டு வரலாம்.
இன்கேஸ் நீங்க ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து ஸ்கேன் பண்ணாம வந்துட்டீங்க, வெளிய வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, அங்க வந்து ஒரு அலார்ம் வச்சிருப்பாங்க. அந்த அலார்ம் வந்து காமிச்சு குடுத்துரும், நீங்க ஸ்கேன் பண்ணல அந்த பொருள் அப்படின்ட்டு. ஸோ நீங்க வந்து இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது, இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய supermarketல இருந்து. இந்த லேடிக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல எனக்கு. இவங்க மாட்டிக்கிட்டாங்க. மாட்டினதுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இருக்கக்கூடிய பொருட்களுக்கு வந்து நான் பில் பே பண்ணிடுறேன். நான் வந்து திருடெல்லாம் செய்யல. நம்ம ஃபோன் வந்தாலும் தான் வெளிய வந்தேன். நான் பே பண்ணிடுறேன். இதோட முடிச்சுக்கலாம் அந்த கேஸ் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா அந்த போலீஸ் வந்து அந்த எதையுமே வந்து அவங்க அத கேட்டுக்கிற மாதிரி இல்ல. அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மொத்த அவங்களோட பாடி ஃபுல்லா செக் பண்ணிட்டு, அவங்களுக்கு பின் கைய கட்டி விலங்கு போட்டுறாங்க. இவங்க அந்த டைம்ல வந்து ரொம்ப பயப்படுறாங்க, எமோஷனல் ஆகுறாங்க. இந்த மாரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேபி அவங்க எதிர்பார்க்காம இருந்திருக்கலாம். ஆ இவங்க வந்து நாங்க இந்த மாதிரி நெறைய பேர் சேர்ந்து வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது, அவங்கள சொல்லி நீங்க ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க அப்படின்ட்டு அந்த போலீஸ் வந்து சொல்லிட்டாங்க. ஸ்டேஷனுக்கெல்லாம் வேண்டாம். நான் வந்து மறுபடியும் சொல்றேன். இந்த இதுக்கெல்லாம் நான் பில் பே பண்ணிடுறேன். என்கிட்ட காசு இருக்கு. பே பண்ணிடுறேன். என்ன விட்டுருங்க அப்படின்ட்டு. அத வந்து மறுபடியும் வந்து அந்த போலீஸ் வந்து இத இக்னோர் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மறுபடியும் மறுபடியும் அத பேசி பிரயோஜனம் கிடையாது. ஆ நீங்க வந்து எதுவும் பண்ண வேண்டாம். நீங்க அவங்கள வந்து ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க அப்படின்ட்டு முடிச்சுட்டாங்க. இந்த அ இந்த தகவல் தெரிஞ்ச இந்தியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சில ஜென்மங்கள் இந்தியாவோட மானத்த வாங்குறதுக்குன்னே வெளிநாடுகள்லயும் போய் இந்த மாரி பண்ணிட்டு இருக்கு. இந்தியாவுல தான் இந்த மாரி பண்றாங்கன்னா, வெளிநாடுகள்லயும் போயிட்டு இந்த மாரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நெறைய பேர் என்ன கமெண்ட் சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா இந்த பொண்ணு வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவளா தான் இருக்கணும். இந்தியாவோட மானத்த வாங்குறதுக்குன்னே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம திருடுறது க ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு நம்ம போகிறோம்னு சொன்னா, கண்டிப்பா பயங்கர ஒரு கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம நாடு கிடையாது. நம்ம நாட்டுல கூட வந்து கொலை பண்ணவன் தப்பிச்சிடுறான். கற்பழிப்பு பண்ணவன் தப்பிச்சிடுறான். சின்ன சின்ன குழந்தைங்கள வ பாலியல் பலாத்காரம் பண்ணவன் தப்பிச்சிடுறான். எல்லாமே தப்பு பண்ணிட்டு தப்பிச்சுறாங்க. ஆனா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல அப்படி கிடையாது. பனிஷ்மென்ட் ஹெவியா இருக்கும். ஸோ அங்க போயிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் பண்ண வேண்டியது இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன்ல இந்த பொண்ணு நிஜமாவே திருடுனாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. மேபி அவங்க திருடுறதா திருடிருந்தாங்கன்னா, அது கண்டிப்பா ஒரு பெரிய குற்றம். ஏன்னா இவ்ளோ தைரியமா ஒரு பொண்ணால பண்ண முடியுமா? இவங்களுக்கு ஒரு இருபது வயசுல வந்து ஒரு பொண்ணும் இருக்காங்க. இவங்களோட பேர் வந்து அனன்யா. கண்டிப்பா வந்து ஒரு ஃபேமிலி இது வந்து அவங்களுக்கு இருக்கு. ஆனாலும் இந்த மாரி ஒரு விஷயத்த பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு தைரியம் வேணும். இவங்க எப்படி பண்ணாங்கலாம் நமக்கு தெரியாது. ஒருவேளை இவங்க தப்பே பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா, அது வந்து தண்டனைக்குரிய பெரிய குற்றம். அ அமெரிக்க அரசு வந்து கண்டிப்பா சும்மா விடாது இத. இத கண்டிப்பா நம்ம யோசிக்கணும். ஒரு தப்பு பண்றதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். அ இது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம ஊர்கள் மாதிரி கிடையாது. நம்ம ச ஒருவேள பேக்ல தூக்கி போட்டு நான் ரெண்டு, மூணு பொருட்கள எடுத்துட்டு போயிருக்க கூட செய்யலாம் இல்லையா? நான் எதுக்காக இவ்ளோ பெரிய ட்ராலில வந்து இழுத்துட்டு போணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க திருப்பி திருப்பி ஆர்க்யூ பண்றாங்க. நீங்க பேக்லயே போட்டு எடுத்துட்டு போயிருந்தாலும் அமெரிக்கா கவர்மெண்ட் கண்டுபிடிச்சிரும். இது இந்திய கவர்மெண்ட் கிடையாது.